Hi students, welcome to Kanitham Punitham, exercise 1.1, question number 15. இந்த கணக்கில் -1 -1 2 1 அப்படின்னு ஒரு 2 by 2 matrix கொடுத்துருக்குறாங்க. இந்த அணியை பிந்தைய பெருக்கல் சங்கேத மொழியாக்க அணியாக கொண்டு 2 -3 இது ஒரு மேட்ரிக்ஸ், 20 4 இது ஒரு மேட்ரிக்ஸ் என்று பெறப்பட்ட செய்தியை -1 -1 2 1 அப்படின்னு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அணியின் அதோட நேர்மாறு அணியின் பிந்தைய பெருக்கல் சாவியாக கொண்டு சங்கேத மொழி மாற்றம் செய்க. இங்கு ஆங்கில எழுத்துக்கள் A to Zக்கு முறையே 1 to 26ஐயும் காலி இடத்திற்கு எண் 0வையும் பொருத்தி சங்கேத மொழியாக்கம் மற்றும் மொழி மாற்றம் செய்க. இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சப்போஸ் நீங்கள் ஒரு மிலிட்ரியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு மறைக்கப்பட்ட ஒரு மெசேஜ் வரும். இதை வந்து இங்கிலீஷில் என்கிரிப்டட் மெசேஜ்னு சொல்லுவாங்க. வெளியில் பார்க்க இந்த மாதிரி இருக்கும், 2 -3 20 4 அப்படின்னு இருக்கும். பட் ஆனால் நமக்கு வந்த செய்தி வந்து இது கிடையாது. இந்த மாதிரி வந்திருக்கும். இதுக்குள்ள ஒரு செய்தி மறைத்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த செய்தி என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த செய்தியை கண்டுபிடிக்கிறதுக்கான கீ, சாவி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணியுடைய நேர்மாறு அணின்னு நமக்கு ரகசியமா தெரியும். அது நமக்கு ஏற்கனவே தெரியும். இது மற்றவங்களுக்கு தெரியாது. நமக்கு கிடைக்கிற மெசேஜ் இது மட்டும்தான், 2 -3 20 4. பட் நம்ம என்ன செய்வோம், ஓகே நமக்கு இந்த சாவி ஏற்கனவே இருக்கிறதுனால இந்த அணி கிடையாது, இது கொடுத்துட்டாங்க. இதோடைய நேர்மாறு அணியுடைய பிந்தைய பெருக்கல் தான் நமக்கு சாவி. இந்த கீயை போட்டு நமக்கு என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்றத நம்ம டீக்ரிப்ட் பண்ணணும். அதைத்தான் சங்கேத மொழி மாற்றம்னு சொல்றாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த மறைத்து வைக்கப்பட்ட செய்தியை நம்ம டீக்ரிப்ட் செய்யணும். என்கிரிப்டட் மெசேஜை நம்ம டீக்ரிப்ட் செய்யணும். இது இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸாக நம்ம பல படங்கள்ல, அதாவது மெசேஜ் வருது, ஒரு பிக்சர் மெசேஜ் வருது அப்படின்னா அதுல இருந்து நமக்கு பிக்சர் மெசேஜுக்குள்ள வைரஸ்ன்னு சொல்றோம். அப்ப என்ன செய்யறாங்க, பிக்சர் மெசேஜுக்குள்ள சில வைரஸ் அடங்கிய கம்ப்யூட்டர் கோட்ஸை உள்ள மறைச்சு வச்சிருக்கிறாங்க. இதுக்கு அடிப்படையான விஷயம்தான் இந்த கணக்கு. நீங்க கிரிப்டாலஜி அப்படின்னு படிச்சீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த கணக்கு வந்து ஒரு பேசிக்கான விஷயம். நம்ம இந்த கணக்குல இங்கேருந்து என்ன செய்ய போறோம்னா, ஃபர்ஸ்ட் வேற ஒன்றும் இல்லை, இந்த கொடுக்கப்பட்டுள்ள அணிக்கு நம்ம வந்து இன்வெர்ஸ் நேர்மாறு அணி கண்டுபிடிக்கணும் மொத. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கவனிங்க. அப்போ மொதல் கொடுத்துருக்க அணியை நம்ம கேபிட்டல் ஏ அப்படின்னு எடுத்துக்கிறோம். Capital A is equal to -1 -1 2 1. நம்ம மொதல் செய்ய வேண்டியது கொடுத்துருக்க அணிக்கு ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கு formula 1 by determinant of A into adjoint of A. So இதுதான் நமக்குரிய key. So 1 by determinant of A எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ முதன்மை மூலைவிட்டத்தோட பெருக்குத்தொகை மைனஸ் மீதமுள்ள உறுப்புகளின் பெருக்குத்தொகை.
So -1 + 2 into adjoint of A எப்படி கண்டுபிடிக்கிறது? முதன்மை மூலைவிட்டத்தில் உள்ள உறுப்புகளை இடமாற்றம் செய்யுங்க, மீதமுள்ள உறுப்புகளுக்கு குறிமாற்றம் செய்யுங்க. அப்போ முதன்மை மூலைவிட்டத்தில் உள்ள உறுப்புகளை இடமாற்றம் செஞ்சால் 1 இங்கே போயிடும், -1 இங்கே வந்துடும். மீதமுள்ள உறுப்புகளுக்கு குறிமாற்றம் செஞ்சால் -1 +1 ஆயிரும், +2 -2 ஆயிரும். ஸோ நமக்கு ஏ இன்வர்ஸ் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1 இன்ட்டு 1 1 -2 -1. இப்போ கொடுத்துருக்கப்படக்கூடிய செய்தி, அதாவது இந்த 2 -3 இருக்குது பார்த்தீங்களா, இதை மொதல் எடுத்துக்கிட்டு இதோட என்ன செய்கிறோம், நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய கீ சாவி, அதாவது கொடுத்துருக்க அணியுடைய இன்வர்ஸ், அதாவது 1 1 -2 -1 பிந்தைய பெருக்கலா பெருக்கி என்ன விடை கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். அப்போ இந்த நிறை இந்த நிரல். அப்போ பாருங்க, ஓரன் 2 + 6. அதே மாதிரி அந்த நிறை ரெண்டாவது நிரல் 2 + 3. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 5 அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் கிடைக்குது. அதே மாதிரி அடுத்த அணி எடுங்க, 20 4. ஸோ 1 1 -2 -1. இதை பிந்தைய பெருக்கலாக போட்டு பெருக்கலாம் என்ன கிடைக்குது பாருங்க, 20 -8 20 -4. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 16 கிடைக்குது. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மெசேஜ் பார்த்தீங்கன்னா 8 5 இது ஒரு அணியாகவும், 12 16 இது ஒரு அணியாகவும் கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே 0 கிடைக்கல. அதனால என்ன அர்த்தம், எங்கேயுமே ஸ்பேஸ் இல்லை. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, காலி இடத்திற்கு எண் 0வையும் பொருத்தி. எழுத்துக்கள், இந்த நம்பர் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா A to Z இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு நீங்கள் 1 to 26 கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம அதை செய்ய போகிறோம். ஸோ இப்போ நமக்கு கிடைச்சக்கூடிய மெசேஜ் இந்த 8 5 2 16 இங்கே ஒவ்வொரு எழுத்தாக நம்ம வந்து டீக்ரிப்ட் பண்ண போகிறோம். அதாவது மொழி மாற்றம் செய்ய போகிறோம். கவனிங்க. அப்போ 8க்கு நேராக இருக்கக்கூடிய எழுத்து பாருங்க ஹைச். அதே மாதிரி 5க்கு நேராக உள்ள எழுத்து பாருங்க இ. அதே மாதிரி 12க்கு நேராக உள்ள எழுத்து பாருங்க எல். அதே மாதிரி 16க்கு நேராக உள்ள எழுத்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ அதை அப்படியே எடுத்து மொழி மாற்றம் பண்ண நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி பார்த்தீங்கன்னா HELP, help. இங்கே பூஜ்ஜியம் இல்லாதனால நம்ம இடையில எதுவும் கேப் விட தேவையில்லை. நமக்கு கிடைச்சக்கூடிய சங்கேத அந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் அப்படின்றது தான் விடை. Thank you.